உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாடு சேலம் வடக்கு மாவட்ட செயற்குழு கூட்டம். மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து நடைபெற்ற சேலம் வடக்கு மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்துக்களை பதிவு செய்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் ரா. தெய்வானை தலைமை தாங்கினார். பட்டணம் ஒன்றிய செயலாளர் மணியன் வரவேற்புரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் வழிகாட்டுதல் கருத்துரையாளர்களாக மாநில துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, தேர்தல் பணிக்குழு மாநில செயலாளர் குணவளவன், முன்னாள் மண்டல செயலாளர் நாவரசன், ஒழுங்கு நடவடிக்கை குழு மாநில துணை செயலாளர் பாவேந்தன், சேலம் நாமக்கல் மண்டல துணை செயலாளர் டாக்டர் ஆறுமுகம், நில உரிமை மீட்பு மாநில துணை செயலாளர் மணி, மாவட்ட துணை செயலாளர் மாதேஸ்வரி மற்றும் ஒன்றிய பேரூர் மாவட்ட முகாம் நிர்வாகிகள், வடக்கு ஒன்றிய செயலாளர் பெ. வேல்முருகன், ஒன்றிய செயலாளர் சண்முகசுந்தரம் பாக்கியராஜ், வணிகரணி மாவட்ட அமைப்பாளர் கண்ணன், இளைஞர் எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர் ராஜசேகர், ஒன்றிய துணை செயலாளர் இளையராஜா, ஒன்றிய துணை செயலாளர் தர்மலிங்கம் முருகேசன், ஒன்றிய அமைப்பாளர் முனியப்பன், பேரூர் செயலாளர் ரஞ்சித், முகாம் செயலாளர் தமிழ்ச்செல்வன், சுரேந்தர், அப்பு, தீபன், மெய்யரசன், மூர்த்தி, விஷ்ணு மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, பேரூர் முகாம் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மாநிலம், மாவட்டம், ஒன்றியம், நகரம், பேரூர், முகாம், மகளிர் விடுதலை இயக்கம் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கும் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக எனது மாலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். நாம் இங்கு எதற்காக கூடியிருக்கிறோம், ஏன் கூடியிருக்கிறோம் அப்படின்றதுக்கு முழு விவரமாகவும் தெளிவாகவும் வருகை புரிந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தை கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தோழர் திரு வன்னியரசு அவர்களையும், அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையின் மாநில செயலாளர் போற்றுதலுக்குரிய தோழர் தேர்தல் பணிக்குழு தோழர் ஜே குணமலகன் அவர்களையும், இம்மாவட்டத்தின் மாவட்ட துணை செயலாளராக இருக்கும் தலைவரால் மாநாட்டு ஒருங்கிணைப்பு குழுவில் இடம்பெற்றிருக்கும் மாவட்ட துணை செயலாளர் சகோதரி மாதேஸ்வரி அவர்களையும், மாநில ஒழுங்கு நடவடிக்கை குழு துணை செயலாளர் அருமை அண்ணன்.
அக்டோபர் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சியில் நடைபெறுகின்ற மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாட்டிற்காக நம்மிடையே பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கட்சியின் துணை பொதுச் செயலாளர் எழுச்சி தமிழர் அவர்களின் அன்பு தம்பி அண்ணன் வன்னியரசு அவர்களே மற்றும் தேர்தல் பணிக்குழு செயலாளர் அரசு ஊழியர் போற்றுக்குரிய அண்ணன் குணவாளன் அவர்களே, முன்னாள் மண்டல செயலாளர் போற்றுக்குரிய அண்ணன் நாகராசன் அவர்களே, சேலம் நாமக்கல் மண்டல துணை செயலாளர் மதிப்புக்குரிய அண்ணன் டாக்டர் ஆறுமுகம் அவர்களே, ஒழுங்கு நடவடிக்கை குழு மாநில துணைச் செயலாளர் மதிப்புக்குரிய அண்ணன் கரு பாலகிருஷ்ணன் அவர்களே மற்றும் இந்த சிறப்பு வாய்ந்த செயற்குழு கூட்டத்திற்கு வாழப்பாடி டோல்கேட், மேட்டுப்பட்டி டோல்கேட்டிலிருந்து வல்லாளகண்டம் திருவள்ளூர் வரை மிகவும் சிறப்பான முறையில் கொடித்தோரணம் அமைத்து விளம்பர பதாகைகளை வைத்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்த அன்பு தம்பி மேட்டுப்பட்டி அசோக்குமார் அவர்களே மற்றும் இந்த நிகழ்வுக்கு வருகை புரிந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, முகாம் உள்ளிட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் மற்றும் மகளிரைச் சேர்ந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய சார்பிலும் வாழப்பாடி வடக்கு ஒன்றியத்தின் சார்பிலும் பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எதிர்வரும் அக்டோபர் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சியில் நடைபெறுகின்ற மேதகு எழுச்சித்தமிழர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் போற்றுக்குரிய அண்ணன் அவர்கள் தலைமையில் நடைபெறுகின்ற இந்த மது ஒழிப்பு மாநாட்டிற்காக வாழப்பாடி வடக்கு ஒன்றியத்தின் சார்பில் ஒரு அரசு பேருந்தோ அல்லது தனியார் பேருந்தோ ஒரு பஸ் இந்த மாநாட்டிற்கு எடுத்துக்கொண்டு சிறப்பு செய்யப்படும். இந்த மாநாட்டில் மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாட்டிற்காக மகளிர் சுய உதவிக்குழு மற்றும் ஏரி வேலைகளுக்கு செல்கின்ற பெண்கள் மற்றும் ஒவ்வொரு முகாமாக சென்று முகாம் நிர்வாகிகள் மற்றும் மகளிர் நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த மது ஒழிப்பு பிரச்சனைகளால் ஏற்படும் விளைவுகள், தீமைகளை விளக்கி இந்த மாநாட்டிற்கு வருவதற்காக ஒரு பஸ் எடுத்து வருவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மற்றும் இந்த பேருந்தில் செல்கின்ற பெண்களுக்கு 2 நேரம் உணவு வழங்கப்படுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மற்றும் இந்த மாநாட்டிற்காக வாழப்பாடி வடக்கு ஒன்றியத்துக்குட்பட்ட அனைத்து முகாம்களிலும் ஒவ்வொரு முகாம்களுக்கும் நேரடியாக சென்று மது மற்றும் போதை ஒழிப்பு விலைக்கு 1000 துண்டறிக்கைகளை அச்சிட்டு ஒவ்வொரு முகாமாக சென்று அனைத்து தெருக்களிலும் வீதிகளிலும் பெண்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்ற வகையில் எங்களுடைய களப்பணி அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் இந்த மாநாட்டிற்காக வாழப்பாடி வடக்கு ஒன்றியத்தின் சார்பில் 500 வால் போஸ்டர் அச்சிட்டு அனைத்து சுவர்களிலும் அலங்கரிக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் இந்த மாநாட்டிற்காக ஒன்றிய நிர்வாகிகள் மட்டும் 10க்கு 30 ஒரு பிளக்ஸ், 10க்கு 20 3 பிளக்ஸ் அனைத்தும் சிறப்பான முறையில் செய்து இந்த மாநாட்டை வெற்றி பெறுவதற்கு எங்களுடைய களப்பணி அமையும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் வாழப்பாடி மற்றும் வேலூரில் 20க்கும் மேற்பட்ட இடங்களில் சுவர் விளம்பரம் செய்வதற்காக வெள்ளையடிக்கப்பட்டுள்ளது. அது 2 நாட்களில் எழுதி முடிக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தையும் நன்றி தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
வேல்முருகன் வந்து ஒரே ஒரு பேருந்து இல்லையா? ஒரு பேருந்து.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.